இப்படி போய் அப்படி வர்றதுக்குள்ளே நம்ம டக்குன்னு ஒரு குஜராத்தி ஸ்டைலில் ஒரு தயிர் குழம்பு தான். பார்த்திங்கன்னா தயிரை வந்து இந்த மாதிரி சிலுப்பி வச்சுக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிள் இந்த குழம்பு, ஆனால் ருசியாக இருக்கும். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, வத்த மிளகாய் இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இதில் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்பூனு காஷ்மீர் சில்லி போடுறேன். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசாக அப்படியே கொதிக்கட்டும். லேசாக கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், லேசாக கொதிச்சாச்சு. இப்போது நம்ம அந்த உப்பு போட்டு சிலுப்பி வச்சுருக்கேன் இந்த இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர் குழம்பு குஜராத்தி ஸ்டைலு. ஏற்கனவே உப்பு சேர்த்ததால் உப்பு சேர்க்க வேண்டாம். கொத்தமல்லி தழையை தூவி பரிமாற வேண்டியது தான். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும். அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் தயிர் குழம்பு.